ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமே உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னுடைய கடன் தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாகவே விலகப் போகிறது. உனக்கு வரவேண்டியது எல்லாமே உன்னை வந்து சேரப்போகிறது. எங்கிருந்து பணத்திற்காக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அதுவும் நிச்சயமாகவே நிறைவேறும். உன் கையில் வந்து கிடைக்கும். உன்னுடைய பாரங்களை எல்லாமே எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்துவிடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் இப்போது உன் கைக்கு வரப்போகிறது. கைகூடி வரும் நேரம் இது. நீ துயரத்திலிருந்து விடுபட போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிட்டு உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு என்பதை எடுத்துக்கொண்டு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு. கர்ம வினையை இப்போது நீ அனுபவித்து வருகிறாய். அதை நான் உன்னிடம் பல முறையும் சொல்லிவிட்டேன். பல இழப்புகளையும் சந்தித்து விட்டாய் நீ. உனது வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போவதும் நான் தான். உனது எல்லாமே என்னுடைய பொறுப்புத்தான். உன்னுடைய வம்சாவளியும் என்னுடைய பொறுப்புத்தான். உனது வம்சாவளி நன்றாகவே இருக்கப் போகிறது. அத்தருணத்தில்தான் உனக்கு நான் அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். எதுவுமே இங்கு நிரந்தரமில்லை. நீ எதையுமே வெளிக்காட்டாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. என் பிள்ளை இப்படித்தான் இருக்க வேண்டும். உன்னை பார்க்கும்போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது, பெருமிதமாக இருக்கிறது. உன்னை நான் பாதுகாத்து கரை சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. நீ இப்போது தன்னம்பிக்கை மட்டும் நீ இழந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்று நம்பு. உனக்கான இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு. உனக்கு துணையாக நானே இருக்கிறேன். உன் கஷ்ட காலங்கள் எல்லாமே இப்போது இந்த வருடத்திற்குள்ளே முடிந்துவிடும். முடிவுக்கு வரும் நேரமும் வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்துமே உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. நீ இழந்ததை விட பல மடங்கு பெறும் நேரம் இது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் நீ என்னை மறக்கவே இல்லை தெரியுமா? ஏதோ ஒரு மூலையில் முழுவதுமாக என்னை பற்றி நினைத்து கொண்டே இருந்தாய். என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் நீ அமுது படைத்தாய். உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெறுகிறது. எத்தனை துயரங்களை சந்தித்தாய், எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாய், எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்தாய். அப்போது கூட நீ என்னை ஒரு நொடி கூட மறக்கவில்லையே. உன்னை பார்க்கும்போது எனக்கு அப்படியே மெய்சிலிர்த்து போகிறது. சாயிருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ விதைத்த நல்ல செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளரப்போகிறது. அது கனி கொடுக்கும் காலம் இது மிக அருகிலேயே இருக்கிறது. என்னுடன் சேர்த்து நீயும் ருசிக்க தயாராக இரு. நல்லதே நடக்கும் உனக்கு.